உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
63 நாயன்மார்களில் ஒருவரான போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரியவரான புகழ்சோழ நாயனாரை பற்றித்தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இவர் சோழ நாட்டில் உறையூரை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்து வந்தார். இவர் சிவதொண்டே பெரிதுண்டு உயர்கொண்டு நெறிகொண்டு எதிர்கொண்டு வாழக்கூடிய மிக சிறந்த சிவபக்தராகவும் நல்லாட்சி செய்யக்கூடியவராகவும் வீரத்திலும் தீரத்திலும் வல்லவராகவும் இருந்தார். இவர் ஆட்சியின் கீழ் சிற்றரசர்கள் பலர் இருந்தார்கள். அவர்கள் கப்பம் கட்டுவது வழக்கமாக பழக்கமாக கொண்டிருந்தார்கள். அப்படி ஒருபொழுது கரூருக்கு விஜயம் செய்கிறார். கப்பத்தை வசூல் பண்ண வேண்டும் சிற்றரசர்களிடம் என்று. கரூர் செல்லுகின்ற போது அங்கே தன்னுடைய பட்டத்து யானையுடன் போகின்ற போது பட்டத்து யானை ஒரு சிவனடியார் ஆற்றில் குளித்துவிட்டு பூக்களை எல்லாம் பறித்து கொண்டு பூக்கூடையோடு வருகின்ற போது அவ்வழியாக இந்த சினம் கொண்ட இந்த பட்டத்து யானை பூக்கூடையை தள்ளிவிட்டது. தள்ளிவிட்டு நான்கு பாகர்களும் உடனே சென்று கொண்டே இருக்கிறார்கள். சென்று கொண்டிருக்கின்ற போது அங்கே எறிபத்த நாயனார் வருகிறார். எறிபத்த நாயனார் என்பவர் சிவனடியார்களுக்கும் சிவ தொண்டர்களுக்கும் ஏதாவது நிந்திப்பது, ஏதாவது சிவ குற்றம் என்றால் உடனடியாக எடுத்து வாளேந்தி அவரை கொல்வது வழக்கம். இந்த சிவபக்தரான சிவகாமி ஆண்டவரை இந்த பாகனும் யானையும் முட்டி விட்டதால், சிவபூஜைக்கு தடைபட்டதால் கையில் இருந்த உடைவாளை எடுத்து அங்கிருந்த பட்டத்து யானையும் நான்கு பாகரையும் கொன்று விடுகிறார். இது விஷயமறிந்து அங்கே விஜயம் செய்கிறார் புகழ்சோழ சோழனார். இங்கே யார் கொன்றது, எவர் கொன்றது என்றால் அங்கும் இங்கும் யாரும் விசாரிக்கின்ற போது அந்த கொன்ற யானையின் பக்கத்திலே நின்று கொண்டிருந்த எறிபத்த நாயனார், தாங்கள் தான், தான் தான் கொன்றது, என்னை தண்டியுங்கள் மன்னா, இது போன்ற சிவகுற்றத்திற்காக நான் இந்த யானையும் பாகனையும் கொன்றேன் என்று சொன்னார். அப்போது சிவதொண்டே பெரிதொண்டு எதிர்கொண்டு நெறிகொண்டு வாழும் நான் பெரிய இழிநிலை என் ஆட்சியில் கண்டுவிட்டதே, செய்துவிட்டார்களே, இது தெய்வ குற்றம் அல்லவா? நீ கொல்ல வேண்டும் என்றால் என்னைதான் கொல்ல வேண்டும் என்று உடைவாள் எடுத்து அவரிடம் கொடுப்ப, அதற்கு இந்த எறிபத்த நாயனாரோ தன்னுடைய பெரும் தவறை இழைத்து விட்டேன் என்று தன்னைத்தானே கொல்வதற்கு எத்தனிக்கின்ற போது, அப்பொழுது அங்கே சிவபெருமான் உமாதேவியோடு அங்கே அருள்பாலிக்கிறார். அப்பா, இங்கே ஒரு திருவிழை கூட்டை நடத்த வேண்டும் என்பதற்காக இப்பொழுது ஒரு நிகழ்வை நடத்தினோம். பாகனையும் யானையையும் மீட்டுத் தருகிறோம் என்று அருள்பாலித்து அப்போது பாகனும் அந்த யானையும் மீண்டும் உயிர்ப்பித்து வருகிறார்கள். இப்படி நல்லாட்சி செய்து கொண்டிருந்த புகழ்சோழ நாயனார் ஒரு சமயம் மலைநாட்டு மன்னனிடம் கப்பம் வசூலிக்க முடியவில்லை. பலவராக வருகிறது, அவன் மேல் புகார் வருகிறது. அந்த மலைநாட்டு அரசனான அதிகன் என்பவனிடம் சென்று பலவராக தூது அனுப்பியும் ஓலை நெய்து அனுப்பியும் இந்த புகழ்சோழன் கேட்கிறான். அவன் கப்பம் கொடுப்பதாகவே இல்லை, மறுக்கிறான். அப்படியானால் படை தொடுக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய பரிவாரங்களோடும் சேனா சங்கங்களோடும் சென்று அவனை கொல்ல வேண்டும் என்று எத்தனிக்கிறார்கள் மந்திரிமார்கள், இந்த தளபதிகள், சேனா சங்கங்களும் செல்கிறது. உத்தரவின் பேரில் அவன் தப்பித்தால் போதும் என்று காட்டில் போய் ஒளிந்து கொள்கிறான் அதிகன். சரி, இப்படி இருக்க நாட்டை சூறையாடி செல்வ வளங்களை எல்லாம் கொள்ளையடிக்கிறார்கள். அங்கே படை வீரர்கள் தலைகளை அறுத்து எறியப்படுகிறது. குதிரையும் யானையும் மற்ற தங்கமும் வைடூரியமும் நகைகளையெல்லாம் கொண்டு வருகிறார்கள். தன்னுடைய வீரத்தின் சமர்ப்பணமாக, படையெடுத்து வென்றதற்கு சமர்ப்பணமாக தன் மன்னன் முன் இந்த நகைகளையும் பரிவாரங்கள் யானைகளும் குதிரைப்படைகளும் பலவற்றையெல்லாம் அங்கே அர்ப்பணிக்கின்ற போது மன்னன் முன் இந்த படை வீரர்கள் தலையெல்லாம் குவிக்கப்பட்டு இருக்கிறது. மன்னன் பார்க்கிறான், புகழ்சோழன் பாரன் ஒவ்வொரு தலையாக பார்க்கின்ற போது ஒரு மாமுனிவராக தெரிகிறது. திருநீர் அணிந்து சடாமுடி அணிந்து இப்படி இருக்கின்ற ஒருவரை, ருத்ராட்சம் தரித்த ஒருவரை, சிவதொண்டரை கொன்று விட்டீர்களே, சிவ அபராதம் செய்து விட்டீர்களே என்று வருந்துகிறார், வேதனைப்படுகிறார் இந்த புகழ்சோழ மன்னன். மன்னன் மன்னா, படையென்று வீரம் என்று வந்துவிட்டால் வாழ்வா சாகா என்றுதான் பார்ப்போமே தவிர அப்போது சிவபக்தனாக நான் யாரையும் பார்க்கவில்லை என்று தளபதி சொல்லுகின்றார். இது சரியாக இது தீர்வாகாது என்று தன்னுடைய மகனை அழைத்து அவனுக்கு பட்டம் கட்டி ஆள வேண்டும் என்று அருளாசி செய்துவிட்டு ஊர் மக்கள் முன் பெரிய தவறை நான் சிவ அபராதம் செய்துவிட்டேன். இனி இந்த பூவுலகில் நான் வாழ்க்கை வாழ அருகதையற்றவன். ஆகையால் என்னை இங்கிருக்கக்கூடிய தீயை மூட்டி அதில் நான் உயிர் துறக்கிறேன் என்று அந்த இறந்து கிடந்த அந்த சடைமுடி அணிந்த ஒரு படை தளபதியின் தலையை தங்கத் தட்டில் தலையில் வைத்து கொண்டு அங்கே அந்த அக்னி வலம் வந்து நீரில் அந்த தீயில் விழுகிறார். அப்பொழுது அசரீரியாக சொல்லுகிறது, அப்பா, உன்னுடைய சிவதொண்டை நாங்கள் மெச்சினோம், இப்பூவுலகில் வாழ்ந்த காலம் போதும் என்று தேவரும் மூவருமாக மும்மாரி பொழுது மோட்ச கதி அடைந்தார். மீண்டும் பிறவாமை நிலை வந்து இந்த புகழ் சோழனார் அடைந்தார். அதனாலேயே 63 நாயன்மார் வரிசையில் வருகிறார். அன்பு நண்பர்களே, அவருடைய குரு பூஜை ஆடி மாதம் கார்த்திகை, ஆடி மாதம் கார்த்திகை நட்சத்திரம், அவதார ஸ்தலம் உறையூர், முக்தி ஸ்தலம் துறையூர். எந்நாளும் நன்னாளாய் அமைய உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.